ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. ஆடி ஞாயிறு ராகு கால நேரத்தில் இதை வாசலில் வையுங்கள். வறுமை தீரும், பணவரவு அதிகரிக்கும், வீட்டில் மன நிம்மதி கிடைக்கும். வருகிற ஆடி ஞாயிறு வாஸ்து நாள். நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரிங்க, நமக்கு வாஸ்து பகவானில் அருள் இருந்தால் நாம் எந்த வீட்டில் இருந்தாலும் சரி மன நிம்மதி இருக்கும். நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன், ஆனால் எனக்கு நிம்மதியே இல்லைன்னு நிறைய பேர் புலம்பி நாம் கேட்டிருப்போம். அதற்கு காரணம் இந்த வாஸ்துவா கூட இருக்கலாம். அது தெரியாமல் வேறு ஏதாவது ஒரு காரணத்தை நாம் தேடிக்கிட்டு இருப்போம். இதற்கு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கணவன் மனைவிக்கு இடையில் அடிக்கடி சண்டை வரும். வீட்டில் செய்கிற சாப்பாடு அதிகமாக வேஸ்ட் ஆகும். நம்ம எவ்வளவு தான் ருசியாக சமைச்சாலும் சாப்பாடு மிச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தவங்க சாப்பிடாம இருந்திருப்பாங்க. நான் ஏற்கனவே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கூட சாப்பாடை வேஸ்ட் ஆக்குவாங்க. இதில் காரணம் இந்த வாஸ்துவின் குறைபாடு தான். அடுத்தது, வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு. ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருப்பதற்கு ராகு கால வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால நேரம் மாலை 4 to 6 மணிக்கு. இந்த நேரத்தில் எளிமையான தீப வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, அப்படி இல்லை என்றால் உங்கள் வீட்டு நிலைவாசலில் கூட இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜை வழிபாட்டு முறை பற்றி நான் இந்த பதிவில் தான் பார்க்க போகிறோம். ஒரு தட்டில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரின் மேல் வெற்றிலையை எடுத்துக்கோங்க. வெற்றிலைக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வையுங்க. அதில் நெய் அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. இப்போ இந்த தீபத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலில் வையுங்க. அவ்வளோதாங்க. ஒரு 48 நிமிடம், குறைந்தது ஒரு 48 நிமிடமாவது இந்த தீபம் எரியுமாறி பார்த்துக்கோங்க. அதன் பின்னர் இந்த விளக்கை மட்டும் எடுத்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இப்போ தட்டில் இருக்க தண்ணீரும் வெத்தலையையும் சிறிது கூட சுண்ணாம்பு சேர்த்து உங்கள் வீடு ஃபுல்லாக சுற்றி வாங்க. அதாவது நம்ம ஆரத்தி எடுப்போம்ல, அதே மாதிரி உங்கள் வீடு ஃபுல்லாக சுற்றி வாங்க. உங்கள் வீட்டில் இருக்க அடுப்படியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பணம் வச்சு எடுக்கிற ஒரு இடம், எல்லா இடத்தையும் சுற்றுங்க. ஒரு ஆரத்தி எடுக்கிற மாதிரியே சுற்றுங்க. இந்த தண்ணீரை உங்கள் வீட்டில் முச்சந்திலேயோ அப்படி இல்லைன்னா உங்கள் வாசலில் கூட ஊற்றிடுங்க. இதனால் கண் திருஷ்டி போய்விடும். இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். வீட்டில் மன நிம்மதி இருப்பதற்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.